வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா Eicher 485ங்கிற டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம siva gugan சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே வண்டியை நேரில் போய் பார்க்காமலே வண்டியோட முழு விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த டிராக்டர் Eicher 485ங்கிற tractor model of the year பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங் வண்டிங்க. Eicher 485 tractor பார்த்தீங்கன்னா 45 HP power கொண்ட இன்ஜின்ங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 3150 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 100% ஒரிஜினலாக இருக்குங்க. பேக் டயர் 75% பட்டனோட நல்ல நிலையில் இருக்குங்க. குறைந்த செலவில் அதிகப்படியான விவசாய பணிகளை முடிக்க விரும்பும் நண்பர்களுக்கு இந்த வண்டி ஒரு சிறந்த தேர்வாக இருக்குங்க. இந்த வண்டியில் நீங்கள் 42 கத்தி ரொட்டேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே கொண்டு சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. அதிக இழுவைத்திறன், சிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டியாக இருக்குங்க. ரொட்டேட்டர் பணிகள், உழுதல் மற்றும் ட்ராலி பணிகளுக்கும் இந்த வண்டி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வண்டியாக இருக்குங்க. நம்ம Eicher 485 tractor தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூருங்கிற இடத்துல தாங்க இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசினா விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. வண்டியை நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வண்டியோட engine number, chassis number, RC book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியை ட்ரையல் பார்த்துட்டு வண்டியை அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.